வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். anbe vaa சீரியலில் வருண் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் virat அவர்கள். இவருக்கு சமீபத்தில் மேக்கப் ஆர்டிஸ்ட் naveena அவங்களோட திருமணம் நடந்தது. இந்த திருமண புகைப்படம் வெளியாகும் போதே ஒரு சர்ச்சையும் வெளியாச்சு. naveena அவங்க virat அவங்களோட 5 வயது பெரியவங்க. அதே போல் இவங்களுக்கு விவாகரத்து ஆயிருக்கு. அவங்களோட மகள் இந்த திருமணத்துலையுமே கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல சர்ச்சை கருத்துக்களை சோசியல் மீடியாவில் பலரும் பரப்பிட்டு வந்தாங்க. இதுக்கு இப்போது virat அவர்களே விளக்கம் கொடுத்துருக்காரு. ஆமாம், naveena அவங்க என்னோட 5 வயது பெரியவங்க தான். இதே போல் அவங்களுக்கு விவாகரத்தும் ஆயிடுச்சு. ஒரு பெண் குழந்தையும் அவங்களுக்கு இருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த தகவலை எங்கள் அம்மா கிட்ட நான் சொன்னேன். அவங்க ஆரம்பத்தில் திருமணத்திற்கு சம்மதிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் தனியாக வீடு எடுத்து தான் வசிச்சுட்டு வந்தேன். அம்மா கூடயும் பேசாமல் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக naveena அவங்களோட பழகி அவங்களோட குணத்தை புரிஞ்சுக்கிட்டு எங்கள் அம்மா எனக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. இப்போது அம்மா, நான், என்னோடய மனைவி, என்னோட மனைவியோட முதல் குழந்தை எல்லாருமே வீட்டில் தான் இருக்கோம். என்னோட மனைவியோட மகள் எனக்கும் மகள் தான். அவளை நல்லா படிக்க வைக்கணும், மிகப்பெரிய அளவில் வளர்த்தணும்னு எனக்கும் ஆசை இருக்குது. என்னோட மனைவி மகளோட ஆசையை நிறைவேற்றுறது தான் என்னோட கடமைன்னு சொல்லியிருக்காரு virat அவர்கள். இதே போல் சமீபத்தில் virat அவங்களோட மனைவி, virat அவங்களோட அம்மா இவங்கெல்லாம் ஃபேமிலி ட்ரிப் போன புகைப்படத்தையுமே virat அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை என்ன சொல்லுங்கள். மறக்காமல் tamil universe சேனலுக்கு இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.